விஜய் டிவியின் பிரபல காமெடி நிகழ்ச்சியான லொள்ளு சபா மூலம் பிரபலமானவர் நடிகர் சேஷு. இதனைத் தொடர்ந்து சந்தானம் நடிக்கும் படங்கள் மூலம் பெரிய திரையிலும் அறிமுகமானார். வெள்ளித்திரையில் தனது பயணத்தை தொடங்கிய Seshu, Veerappu, Velayutham, India Pakistan, A1, Anti Indian, Thillana, Paris Jayaraj உள்ளிட்ட பல படங்களில் கவனிக்கத்தக்க வேடத்தில் நடித்துள்ளார். தமிழ் சினிமாவில் காமெடியனாக அறிமுகமான நடிகர் சந்தானம் தற்போது ஹீரோவாக பல படங்களில் நடித்து வரும் நிலையில் அவர் நடிக்கும் அனைத்து படங்களிலும் நடிகர் சேஷு முக்கிய கதாபாத்திரத்தில் நடித்து வந்தார். அந்த வகையில் அண்மையில் வெளியான வடக்குப்பட்டி ராமசாமி என்ற படத்தில் இவரது காமெடி நல்ல வரவேற்பை பெற்று ரசிகர்களால் கொண்டாடப்பட்டது. மேலும் படங்களில் இவர் பேசிய வசனங்கள் சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங்கில் இடம்பெற்று வந்தது. இவர் நடிக்கும் காட்சிகள் திரைப்படங்களில் சிறிது நேரம் வந்தாலும் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்களில் நேர்த்தியாகவும் தனக்கே உரிய மாடுலேஷனில் கச்சிதமாக நடித்து ரசிகர்கள் மத்தியில் கவனம் பெற்றார். பல ஆண்டுகளாக சிறு கதாபாத்திரத்தில் நடித்த சேஷு அண்மை காலத்தில் நடித்த படங்களின் மூலம்தான் இவருக்கு நகைச்சுவை நடிகர் என்ற அந்தஸ்து கிடைத்தது. இதனால் சமீப காலமாக இவருக்கு அதிக படங்களில் நடிக்க வாய்ப்புகள் குவிந்தன. இப்படி தன்னுடைய சினிமா வாழ்க்கையின் அடுத்த லெவலுக்கு செல்ல இருந்த இவருக்கு கடந்த வாரம் மாரடைப்பு ஏற்பட்டது. இதையடுத்து சென்னை ஆழ்வார்பேட்டையில் உள்ள காவேரி மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் இன்று சிகிச்சை பலனின்றி காலமாகியுள்ளார். அவரது இறுதிச் சடங்கு சென்னை பள்ளிக்கரணையில் உள்ள அவரது இல்லத்தில் நாளை காலை நடைபெறவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவரது மறைவுக்கு திரையுலகினரும் ரசிகர்களும் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.